நீ எல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் இல்லை முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் இல்லை முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை முரு முருகா முருகா தாயாகி அன்பு பாலோட்டி வளத்தாய் தந்தையாய் நின்று சிந்தை கவர்ந்தாய் தாயாகி அன்பு பாலோட்டி வளத்தாய் தந்த யின்று சிந்தை கவர்ந்தாய் குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய் ஞான குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய் திருமேனி என்றும் என் உள்ளம் கவர்ந்தாய் திருமேனி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய் நாயேனாலும் நல்லவனாக நாயேன நல்லவனாக ஓயாமன் மொழியாமல் உண்ணருள் தந்தாய் ஓயாமன் மொழியாமல் உண்ணருள் தந்தாய் நீ எல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சு நீ வாழும் இல்லை முருகா நீ எல்லால் தெய்வமில்லை முருகா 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 வாயார பாடி மனமாரினைந்து வணங்கிடலே எந்த வாழாளிலிம்பம் வாயார பாடி மனமார வணகிடலே இந்தருகா மாயோள் மருகா தூயா முருகா மாயோள் மருகா தொழுவதொன்று இங்கு யான் பெற்ற இன்பம் உன்னை தொழுவதொன்று இங்கு யான் பெற்ற இன்பம் நீ எல்லாம் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை முருகா முருகா முருகா